பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலதுகரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். சங்கீதம் நூற்றி எட்டு ஆறு. தமக்கு பிரியமானவர்களை விடுவிக்கிற கரம்தான் தேவனுடைய கரம். அன்பானவர்களே, தேவனுடைய கரம் பாவத்திலிருந்தும் உபத்திரவத்திலிருந்தும் நிந்தைகளிலிருந்தும் அவமானங்களிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் விடுவிப்பதோடு மட்டுமின்றி தமக்கு பிரியமானவர்களை அவருடைய வலதுகரம் விடுவிக்கின்றதாய் காணப்படுகிறது. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு உம்முடைய பிரியரை விடுதலையாக்கும் என்று தாவீது ராஜா கூறுகிறார். அன்பானவர்களே, நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஜெபம் மிகுந்த நன்மைகளை கொண்டு வரும். நாம் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படும் போது நாம் கர்த்தரால் உயர்த்தப்படுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தேவ சமூகத்திலே உங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி பாருங்கள். தேவனுடைய கரம் உங்களை உயர்த்தும். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வலது கரம் உயர்த்தும்படி நான் வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன். எல்லா நன்மைகளை கொடுத்து தேவன் இவர்களை உயர்த்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.